அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். உங்களுடைய ஜோதிடத்தில் வந்து சில அமைப்புகள் இருக்கு. ஜோதிடத்தில் வந்து சில அமைப்புகள் இருக்கு. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சித்து பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நமக்கு வந்து ஒரு சித்து பெறணும். அப்ப அந்த அந்த சித்தை வந்து நாம் அடைவதற்கு எப்படி வந்து நாம் தயார் நிலைக்கணும். இப்போ நல்லா வந்து சித்து என்பது என்ன சொன்னா, வேலைக்கு போனால் பணம் நல்லா வரணும், ஆபீஸுக்கு போனோம்னா பணம் நல்லா வரணும், குடும்ப குட்டி நல்லா இருக்கணும். எல்லா விதத்திலையுமே சித்தி என்பது வெற்றின்னு தான் அர்த்தம். சித்தி என்பது நாம் நினைத்ததை நினைத்தபடி வெற்றி பெறறதுக்கு என்ன வழிமுறை சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது, அதற்கு எந்தெந்த மாதங்களை நாம் கையில் எடுக்கலாம், அப்ப எந்தெந்த மாதத்தில் வந்து நாம் வந்து அதை செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்கு. அப்ப புரட்டாசி மாசம், கார்த்திகை மாசம், மாசி மாசம், வைகாசி மாச வளர்பிறை சதுர்த்தி. அவன் சொல்லியிருக்கா என்ன சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கா, புரட்டாசி மாசம், கார்த்திகை மாசம், மாசி மாசம், வைகாசி மாசம், இந்த மாதங்களில் வருகின்ற வளர்பிறை சதுர்த்தியில் வாழை மரத்தின் கீழ் இருந்து வாழை மரத்தின் கீழ் இருந்து நாம் பூஜை செய்யணும். அப்படி வாழை மரம் வந்து பொதுவாக வீட்டில் இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யணுமோ, வாழை மரம் நீங்கள் பூஜை செய்யக்கூடிய ரொம்ப சிம்பிள் தான். பூஜை செய்யக்கூடியதற்கு வந்து என்ன சொன்னா, ஒரு உங்களுக்கு அதிதேவதை, நீங்க உங்களுடைய அதிதேவதை அப்படிங்கிறது எது, அந்த அதிதேவதையுடைய படத்தை சாதாரணமாக ஃப்ரேம் பண்ணி வாழை மரத்துடைய இதை சுத்தம் பண்ணி நீங்க வடக்கு
சுத்தம்
நீங்க வைக்க வை வைக்கிற சாமி கிழக்க பார்த்துருக்கணும். அப்ப அந்த வாழை மரத்துல சாத்தி வச்சுக்கலாம். வாழை மரத்துல சாத்தி அடியில ஒரு துண்டை விரிச்சிட்டு வடக்க பார்த்து உட்காந்து அந்த படத்திற்கு முன்னாடி ஒரு த வாழை இலை விரிச்சு அவல் பொறி கடலை, அவல் பொறி கடலை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்து வைக்கணும். பிள்ளையார் வந்து என்ன சொன்னாங்கன்னா மஞ்சள் பிள்ளையார் வந்து ஒன்று நல்லா பெருசாக பிடிச்சு வைக்கணும். ரெண்டு நாட்டு வாழைப்பழம் வைக்கணும். அதை பற்றி குத்தணும், பத்தி பத்தி பொருத்தி வச்சிடணும். அப்போ அன்னைக்கு சதுர்த்தி திதியாக இருக்கணும், வளர்பிறை சதுர்த்தி திதியாக இருக்கணும். இதெல்லாம் வச்சு ஒரு நிவேதானம் ஏதாவது வச்சு விளக்கு, ரெண்டு விளக்கு, நெய் தீபம் பொருத்தி வைக்கணும். நெய் தீபம் பொருத்தி வச்சுட்டு உங்களுக்கு என்ன சித்துக்கள் வேண்டுமோ அதில் அன்னைக்கு வந்து என்ன என்ன சொன்ன இந்த மாச புரட்டாசி சதுர்த்தி, கார்த்திகை சதுர்த்தி, மாசி சதுர்த்தி, வைகாசி சதுர்த்தியில் வந்து உங்களுடைய அதிதேவதை, அதிதேவதை அப்படிங்கிறத விட உங்களுக்கு பிடி பிடிச்ச தேவதை இருக்கு இல்லையா, உங்களுக்கு பிடிச்ச தெய்வ தேவதை அப்படி. இப்போ நான் வந்து எனக்கு வந்து பிடிச்ச தேவதை வந்து காளி. அதோடைய படத்தை வச்சு அந்த பூஜை பண்ணாலே வேலை நடந்துடும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தை வந்து நாம் சின்ன போட்டோவாக வைத்து வாழை மரத்திற்கு வந்து பயங்கரமான பவர் உண்டு. அதுவும் நான் சொன்ன புரட்டாசி என்பது மண் மாசம், கார்த்திகை என்பது ஜலமாசம், மாசி என்பது காற்று மாசம், வைகாசி என்பது மண் மாசம். இந்த மாதத்தின் சதுர்த்தி திதியில் நான் சொன்ன மாதிரி வச்சு வாழை இலையில அவல் பொறி கடலை, கண்டிப்பா அவல் பொறி கடலைக்கு ஒரு மரியாதை உண்டு. ஆஹ் ஒரு இனிப்பு வீட்டில் வந்து ஒரு பொங்கல் வச்சு வச்சிடலாம். வச்சுட்டு படத்தை வந்து வாழை மரத்தோடைய மூட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து என்ன செய்யணும் வச்சு கிழக்க வந்து சாத்தி வச்சிடணும். சாத்தி வச்சுட்டு என்ன காரியம் நடக்க வேண்டுமோ, என்ன சித்துக்கள் வேண்டுமோ இந்த வருடத்தில் வருகின்ற இந்த நாலு மாதங்களில் வைகாசி, மாசி, கார்த்திகை, புரட்டாசி மாசத்தில் வருகின்ற சதுர்த்தி திதியில் நீங்கள் கண்டிப்பாக இந்த பூஜையை பண்ணும்போது உங்களுக்கு என்ன இது சித்தாக வேண்டுமோ அந்த சித்தாவதற்குண்டான மந்திரங்கள். இப்ப பணம் பணம் வர வேண்ட உண்டான மந்திரங்கள் சித்தாகணுமா சொல்லலாம். மழை வருகின்ற மந்திரம்னு இருக்கு, மழை வருகின்ற மந்திரம்னு இருக்குது. அந்த மழை வருகின்ற மந்திரத்தை எந்த ஒரு மனிதன் டெய்லி மழை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொன்னான்னு வச்சுடுங்க. நூத்தி எட்டு முறை சொன்னான் என்று சொன்னால் டெய்லி சொல்லிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அவன் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக மழை பெய்யும். உலகத்துக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டேன். அவன் இருக்கிற இடத்துல வந்து என்ன தண்ணி பிரச்சனை வராது. இதை நான் வந்து என்ன சொன்னா பரிசித்து பார்த்தேன். ஏன்னா பொதுவான விஷயத்தை வந்து நாம் வந்து ஆஹ் பொதுவான விஷயம், எங்கள் தோட்டத்துக்கு வந்து தண்ணி கம் கொஞ்சம் பற்றாக்குறை இந்த டயத்தில் இருக்கிறதுனால என்ன செய்வோம் தெரியுமா? அந்த மந்திரத்தை சொல்லும் போது மழை வரும், மழை வரும். பணம் வருகின்ற மந்திரத்தை சொல்லும் போது பணம் வரும். அதற்கு உண்டான உடலை வந்து நாம் தயார்படுத்தி வச்சிருக்கணும். என்ன மந்திரம் சித்தாகுன்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது. நான் மாமிசத்தையும் சாப்பிடுவேன், இல்லை நான் வந்து இல்லற வாழ்க்கையை யாரையும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லவே மாட்டேன். அது இயற்கை. இல்லற வாழ்க்கை என்பது இயற்கை. அது அதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் தடையே இல்லைன்ட்டான். ஏன்னா நீ விரதம் இருக்கிற அன்னைக்கு தான் வந்து உனக்கு வந்து அன்னைக்கு தான் வந்து போகத்தை அதிகமாக தூண்டும். அன்றைக்கு ஆஹ் இருக்கக்கூடிய அந்த இந்திரியம் வந்து என்ன சார் வலிமையானது, வலிமையானது. சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாது. அப்ப இந்த மழை வேண்டி மந்திரத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓம் ஓனா ஓவன்னா இங்கண்ணா ஓம் சர்வ சர்வ மசிவாய. ஓம் ஓம் கிடையாது, ஓம் ஓம் சர்வ மசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை வாழை மரத்துக்கடியிலிருந்து நூத்தி எட்டு தடவை சொன்னீங்கன்னா உங்க வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா போர்ல தண்ணி வத்தது, தண்ணி வத்தது. அதே சமயத்துல நம்ம இதுல ஒரு ட்ரையா இருக்குது, ஒரு குளத்துல கூட தண்ணி இல்லை, ஒரு மாடு ஆடு மாடுகளுக்கு தண்ணி இல்லை, பண்ணி பாருங்க கண்டிப்பா இருக்கும். அதே சமயத்துல மகாலட்சுமியை வந்து வசியம் பண்ணுவதற்குண்டான ஒரு மந்திரத்தையும் சொல்லிடுறேன். பொதுவான மந்திரம், உலகத்தில் எல்லா மக்களும் நன்றாக இருப்பதற்கு மழை வேணும். அதற்கு ஓம் சர்வ மசிவாய, ஓம் சர்வ மசிவாய, ஓகேவா? அதை சொல்லிடுறீங்க. அது எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது வந்து நமக்கு கேட்பதை விட மக்கள் நன்றாக இருப்பதற்கு வந்து என்ன சொன்னா மழை வேண்டி நீங்கள் வந்து ஜெபம் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுடைய தலைமுறைகள் நன்றாக இருக்கும். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா மகாலட்சுமிக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சாட்டான ஒரு மந்திரம் இருக்கு. கிளியும் சிவேநம, கிளியும் அதாவது இந்த கிளியும் என்பது என்ன சொல்றான்னா வந்து பஞ்சபூதத்தில் வந்து ஜல ஜலத்திற்குண்டான பீஜ மந்திரம் கிளியும் சிவைய நம. இந்த மந்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா இந்த நான் மேற்சொன்ன புரட்டாசி, கார்த்திகை, மாசி, வைகாசி மாத வளர்பிறை சதுர்த்தியில் வாழை மரத்தின் கீழ் பூஜை செய்து உங்களால் எவ்வளவு முடியுமோ ஆயிரத்தெட்டு மந்திரம்னாலும் சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அந்த வாழை மரத்துக்கடியில நீங்க அப்படியே சம்மணம் போட்டு உட்காந்துடணும். மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு காலு கை வலிச்சாலும் என்ன சார் அன்னைக்கு மட்டும் சமாளிச்சுக்கணுங்க. வச்சீங்கன்னா எந்த ஒரு மனிதனும் சித்து பெறலாம். வாழை மரத்திற்கு அவ்வளவு வலிமை உண்டு. எந்த ஒரு மனிதன் தினமும் வாழை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுகிறானோ அவன் வந்து கண்டிப்பாக செழிப்பாக வருவான். அதனாலதான் வீட்டுல அந்த காலத்துல வந்து வாழை மரம் இருந்தது. வாழை மரம் கண்ணேரை போக்கக்கூடிய சக்தி உடையது. ஒரு வீட்டுல வாழை மரம் இருந்ததுன்னா கண்ணேரை போக்கிறோம். எத்த பெரிய வந்தாலும் சரி கண்ணேர் இருக்காது. அதே மாதிரி வாழை மரத்திற்கும் சதுர்த்தி சதுர்த்தி திதிக்கும் ஒரு ஒரு பெரிய பயங்கரமான தொடர்பு உண்டு. அதை நான் சொன்ன மாசத்தில் வந்து தயவு செய்து பிடிக்கிறவங்க பண்ணுங்க, எல்லாரும் பண்ண முடியும். பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க வீட்டுக்குள்ளே இருந்ததுன்னா என்ன சொல்லலாம்னா நல்லா சுத்தம் பண்ணி சமதளப்படுத்தி நீட் பண்ணி பண்ணுங்க. பண்ணி முடிச்ச பிறகு நல்லா பிறகு தண்ணி ஊத்துறதுக்கு தக்கன வண்டு கட்டிக்கிடலாம். இதுல பூஜை பொருட்களை வீட்டில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய எந்த தேவதை, இஷ்ட தேவதை, இஷ்ட தேவதையை நீங்கள் வந்து பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வா வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.